Welcome to Kitchen Raasa. இன்னைக்கு கிச்சன் ராசாவில் நம்ம பார்க்க போகிறது பாரம்பரிய முறைப்படி ஒரு மீன் குழம்பு. வீடுகளில் எப்படி மீன் குழம்பு வைப்போமோ அதே ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். காரணம், நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, கடையில் உள்ள மசாலா பொருட்கள் ஆட் பண்ணாமல் ஒரு குழம்பு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள் இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு பெட்டரான ஒரு மீன் குழம்பு நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் ஆற்று மீன் தான் எடுத்திருக்கிறேன். 2 கிலோ விறால் மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த இறால் மீனில் கழுத்து, தலைப்பகுதி, வால் பகுதி இதெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். மிடில் இருக்கிற பீஸ்களாக பார்த்து எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மீன் குழம்பும் இந்த மீன் பொரிக்கிறதும் அப்படியே ட்ரெடிஷ்னலாக நம்ம வீட்டு முறைப்படி தான் இது நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்ம அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். இந்த மீன் மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மண்சட்டியில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாக்களை வறுத்து எடுத்துக்க போகிறோம். 6 பீஸ் நாட்டு மிளகாய் வத்தலும் 2 பீஸ் காஷ்மீர் மிளகாய் வத்தலும் எடுத்திருக்கேன். இந்த காஷ்மீர் மிளகாய் வத்தல் எடுக்க காரணம் குழம்புக்கு ஒரு கலர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். உங்கள் வீட்டில் இந்த காஷ்மீர் வத்தல் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நாட்டு மிளகாய் வத்தல் மட்டும் எடுத்து நீங்கள் பண்ணிக்கிங்க. இந்த மிளகாயை முதல்ல நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிடணும். காரணம், எந்தெந்த இன்கிரீடியன்ட்லாம் ஃப்ரை ஆகிறதுக்கு டைம் ஆகுதோ அதையெல்லாம் முதல்ல நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிடணும். நாட்டு மிளகாய் வத்தலும் காஷ்மீர் மிளகாய் வத்தலும் சேர்த்து முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணிட்டு அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி விதைகளை நான் சேர்த்துக்கிறேன். அதாவது முழு மல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் ஆட் பண்ணிட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அப்புறமா 1/2 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு ஆட் பண்ணிட்டு இதை லைட்டாக வதக்கிட்டு எடுத்துடலாம். காரணம், ஜீரகம் ஈஸியாக வதங்கிடும். எது வதங்குறதுக்கு அதிக டைம் எடுக்குமோ அதை முதல்லையும், எது சீக்கிரமாக வதங்கிடுமோ அதை லேட்டராகவும் ஆட் பண்ணியிருக்கிறோம். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது சூடு ஆறுனதும் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற இந்த இன்கிரீடியன்ஸை அம்மியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். வீடுகளில் பெரிய அம்மி வச்சுருப்பாங்க. அந்த அம்மிக்கல்ல தூக்குறதுக்கே தனி பவர் வேணும். ஆனால் இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்டில் கூட ட்ரெடிஷ்னலாக பண்ணணும் அப்படின்ட்டு சின்ன சின்ன அம்மிகள் வச்சுருக்கிறாங்க. வீட்டில் அரைச்சி போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு அம்மியும் குழவியும் தான் இது. ஸோ இதில் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது அரைச்சி எடுத்துக்க டைம் ஆகும். இந்த இன்கிரீடியண்ட்டை மொத்தமாக இந்த சின்ன அம்மியில் நான் அரைச்சி எடுக்க முடியாது. அதனால நச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை செப்பரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ நான் ஓரளவுக்கு அரைச்சிட்டேன். இந்த மசாலாக்கள் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போதே முழு மஞ்சள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு என்கிட்ட முழு மஞ்சள் இல்லை. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அகைன் இதை நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் அரைக்கிற மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியாது. ஆனால் இதுதான் டேஸ்ட்டே. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பேஸ்ட்டை அம்மியிலிருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததா இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துப்போம். இந்த தேங்காய் பேஸ்ட்டை மட்டும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். காரணம், இன்கிரீடியன்ஸ் தான் நமக்கு மெயின். அந்த இன்கிரீடியன்ஸை நம்ம கண்டிப்பாக இந்த அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். ஆனால் தேங்காய் பேஸ்ட்டை கூட நம்ம பாரம்பரிய முறைப்படி அம்மியில் தான் அரைப்பாங்க. டைம் இல்லாத காரணத்தினால நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு முழு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காயை நான் சில்லு போட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து 1 டீஸ்பூன் ஜீரகமும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் 50 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். காரணம், தேங்காயோட இந்த வெங்காயத்தையும் போட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயம் நல்லா அரைப்பட்டுரும். அப்படி அரைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதனால தான் தேங்காவை முதல்ல மிக்சியில் போட்டு ஒரு 90% 95% அரைச்சோன்னே அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்தாலே போதும். ஸோ இதுவுமே நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது தான். வெங்காயத்தை முழுசாக நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா சட்னி மாதிரி ஆயிரும். அதனால் அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. ஸோ இதுதான் இந்த தேங்காய் பேஸ்ட் அரைக்கக்கூடிய பக்குவம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் பேஸ்ட்டை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதோட சேர்த்து எலுமிச்சம்பழம் அளவு சைஸில் புளிக்கரைசல் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுக்கணும். டோட்டலாக இந்த மீன் குழம்புக்கு 200 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 150 கிராம் சின்ன வெங்காயத்தை தாளிக்கும் போது ஆட் பண்ணிப்பேன். 50 கிராம் ஏற்கனவே நான் தேங்காய் பேஸ்ட்டோட அரைச்சி வச்சுக்கிட்டேன். அது பக்கத்தில் மாங்காவும் வச்சுருக்கிறேன். மாங்காவை லாஸ்ட்டில் நான் ஆட் பண்ணிப்பேன். அது போக மூணே மூணு பச்சை மிளகா தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நான் தாளிக்கும் போது ஆட் பண்ணிப்பேன். இப்போ மீன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு மண்சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 100 மில்லி கடலை எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயில் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா லைட் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். காரணம், இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த மீன் குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை நல்லாவே வதக்கணும். சின்ன வெங்காயம் லைட் ப்ரௌனாக மாறிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். இதில் நான் பூண்டோ இல்லை கருவேப்பிலையோ நான் ஆட் பண்ண போகிறதில்ல. பொதுவாக நம்ம வீடுகளில் பண்ணுற மீன் குழம்பு எல்லாமே அப்படி தான் நம்ம பண்ணுவோம். அதே சமயம் மசாலா அரைக்கும் போதும் சில பேர் மிளகு ஆட் பண்ணிப்பாங்க. நான் மிளகும் ஆட் பண்ணலை. காரணம், இந்த பூண்டும் மிளகும் ஆட் ஆகும்போது கருவாட்டு குழம்பு ஃப்ளேவர் கிடச்சிரும். அதனால் இது ரெண்டையுமே நம்ம அவாய்ட் பண்ணணும். பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நான் மூணே மூணு பீஸ் தக்காளி தான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விடணும். இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா கொதிக்க விடணும்.
இதனுடைய ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். பாருங்கள், நம்ம மசாலாவுக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. 5 மினிட்ஸ்லேயே கொதி வந்துடும். நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே இந்த வீடியோ பிகினிங்கில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மீன் துண்டுகளை எல்லாம் பொரிக்கைக்கு நான் ஆட் பண்ணிப்பேன். கழுத்து, தலைப்பகுதி, வால் பகுதியை மட்டும் நான் இப்போ மீன் குழம்பு வைக்கக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு முறை கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இது நாட்டு மீனுங்கனால மினிமம் ஒரு 10 நிமிஷமாவது இதை நல்லா வேக விடணும். அப்படின்னா தான் இது நல்லா வேகும். 3 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயும் 7 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு முறை இதை நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு இந்த முறையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஆட் பண்ணிட்டேன், இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னா இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காவை ஆட் பண்ணிப்போம். இந்த மாங்காவை மீன் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். காரணம், மாங்காய் போட்டதுமே ஒரு 2 மினிட்ஸில் வெந்துடும். அதனால் நம்ம மாங்காவை லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாங்காய் துண்டுகளை ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு மூடியை போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விட்டுறணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு முறை கிளறி விட்டுட்டு நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். பாரம்பரியமான மீன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அப்படி ஒரு அரோமா இருக்குது இந்த மீன் குழம்புல. இந்த மீன் குழம்பை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், நம்ம கடையில் கிடைக்கிற மசாலாக்கள் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி அம்மியில் அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணி மண்சட்டிலையும் நம்ம இந்த மீன் குழம்பை பண்ணியிருக்கிறோம். அதனால் சூப்பராக இருக்குது இந்த மீன் குழம்பு. ஒயிட் ரைஸ்க்கு இந்த மீன் குழம்பு அப்படி ஒரு ஆப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம மீன் துண்டுகள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மீன் வறுவலையும் வீட்டு முறைப்படி ரொம்ப சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மீன் வறுவல் என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. மொத்தமே 4 4 இன்கிரீடியன்ஸ் தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் எடுத்துக்கணும். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். இவ்வளோதான். இந்த மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா வீட்டு மிளகாய்த்தூள் தான், அதுவும் தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்கல. ப்ளஸ் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதிலேயே நம்ம இந்த மீன் துண்டுகளை போட்டு இந்த மசாலாவை எல்லா மீனுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா போட்டு பிரட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த மீனை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான வீட்டு இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பொரிச்ச மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இதை நான் தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஹீட் வந்ததும் இந்த மீன் துண்டுகளை எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டு வேக விட்டுடலாம். ஓரளவுக்கு இது வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அதையும் ஓரளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபார்மாலிட்டிஸுமே இல்லை. மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீன் எடுத்து போட்டு ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டுட்டு அகைன் அடுத்த சைடும் ஃப்ரை ஆனதும் எடுத்துடலாம். இவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. இந்த மீன் குழம்புக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கும் ஆப்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் ஆல்ரெடி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. இந்த ஒயிட் ரைஸை ஒரு தட்டில் போட்டுட்டு இந்த மீன் குழம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பொரிச்ச மீனும் ஒரு மீன் எடுத்து வச்சுக்கிறோம். இது வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோ ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே ஹோட்டல் மெத்தட் ஹோட்டல் மெத்தட்னே ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னுடைய வியூவர்ஸ் கேட்டதுக்காக ஹோம் மெத்தட் படி வரால் மீன் குழம்பு ப்ளஸ் வரால் மீன் ஃப்ரை இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணுவோம். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸை கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறோம். மீண்டும் அடுத்து ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.